Nayanthara இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு பயங்கரமான அதிர்ச்சியான ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. அதுவும் இவ்வளோ அழகாக டீசெண்டாக அசிங்கமாக யாரும் திட்டவே முடியாது. அந்த அளவுக்கு தனுஷை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. தனுஷ் எங்கே பார்த்தாலும் வெள்ளையும் சொல்லியமாக வேட்டி சட்டை வருவார் அழகாக. அவர் பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டை வெள்ளை வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரர் நம்ம தனுஷ் நினச்சோம். ஆனால் நயன்தாரா போட்டுக்கிற அந்த வார்த்தைலாம் கேட்டால் நமக்கே காது பையன்னு கூசுது. அப்படியே ஊசியில் குத்துற மாதிரி குத்திருக்காருன்னா தனுஷை. நயன்தாராவும் நமக்கு தெரியும், தனுஷும் நமக்கு தெரியும். அதுவும் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ராஜா பையன், செல்வராகவன் தம்பி, கஸ்தூரி ராஜாவும் செல்வராகவனும் இல்லைன்னா நீ இல்லைப்பா தம்பி, உனக்கு அவங்க கொடுத்த வாழ்க்கைப்பா இது அப்படின்னு அழகாக எவ்வளோ அசிங்கமாக சொல்லியிருக்கு பார்த்தீங்களா. டேய், நான்லாம் வந்து தனியாக வந்தவன்டா, சுய சுயமாக நான் கேரளாலேருந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு பைக்கில் ஒருத்தன் என்னை கூட்டிகிட்டு வந்தான். கஷ்டப்பட்டு உழைச்சி என் அழகு அறிவு திறமை மொத்தத்தையும் இறக்கி தமிழ் சினிமாவில் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டத்தோட, super star lady super star பட்டத்தோடு நான் இருக்கேன் அப்படின்னு நயன்தாரா எவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்கேன். அது ஓகே. ஆனால் தனுஷ் அப்படி கிடையாது. அப்பா துள்ளுவதோ இளமை போட்டு போட்டு நசுக்குனாரு. செல்வராகவன் அண்ணன் இந்த ஒரு நாலஞ்சு படம் எடுத்தார். இதெல்லாம் பண்ணி பிறகு தான் தனுஷ்ன்ற ஒரு ஆள் ஒரு நிலையான ஒரு நடிகராக வலம் வந்தார். தனுஷ் நல்ல நடிகர், திறமையான ஆள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் உண்மையிலேயே யாரடி நீ மோகினி படம் வந்து ரொம்ப நல்ல படம். தெலுங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். தமிழில் அவர் பண்ணார். dhanush Nayanthara ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பா அந்த படத்தில் பாட்டு இட்டு படம் இட்டு இன்றைக்கி போட்டால் கூட அது செம்மையாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரீ ரிலீஸ் பண்ணால் கூட. ஆனால் அதில் வந்து தனுஷ் பார்த்தீங்கன்னா நயன்தாரா உருகி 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 லவ் பண்ணுவார். ஆனால் நயன்தாரா சட்டையே பண்ணாது, நீ எல்லாம் ஒரு ஆளாடானா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் அதில் நிஜத்தில் உண்மையோ பொய்யோ தெரியல, நிஜத்தில் அப்படி தான் நடந்ததான்னு தெரியல, அப்படி தான் உருகி உருகி நயன்தாரா கடைசியில் இவர் கிடைக்கலையான்னு தெரியல. பக்கத்தில் சம்பு சாரி சம்பு இல்லை சிம்பு தட்டின்னு போயிட்டார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா நடனத்துலேயே தட்டின்னு போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் நடுத்தரமாக நின்று எப்படியா அப்படின்னு இல்லாமல் யோசித்து யோசித்து கடைசியில் இவங்க ரெண்டு பேருக்குமே இல்லாமல் Vignesh Sivan தட்டின்னு போயிட்டார். அது என்ன அர்த்தத்தில் அந்த படம் கமிட் பண்ணார் என்னன்னு தெரியல. அப்போல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தாங்க. பப்பு ஜாலி பார்ட்டி அது இதுன்னு ஜாலியாக தான் இருந்தாங்க இருந்தாங்க. ஆனால் நானும் ரவுடி தான் படம் தான் வந்து தனுஷ் தயாரிப்பாளர், Vignesh Sivan இயக்குனர். அதில் வந்து நயன்தாரா உங்களுக்கே தெரியும், விஜய் சேதுபதி ஹீரோ. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் தான் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் மலர்ந்தது. Vignesh Sivan பார்த்தா கொஞ்சம் எளிமை, நல்ல அன்பானவர், பாசமானவர் நயன்தாராவுக்கு தோணி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனோடனே எல்லாருக்கும் வைத்தியசல். எது நயன்தாரா யார் யார் ஆடியன்ஸில் ஆடியன்ஸ் கூட பல பேருக்கு வைத்தியசல். யோ இன்னும் ஏன் நயன்தாரா போய் விக்னேஷ் சிவன் கல்யாணம் பண்ணிச்சா, நயன்தாரா ரேஜின்னா Vignesh Sivan ரேஜின்னா, அவர் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணியிருக்காரு, அதுக்குள்ள நயன்தாரா கூட வந்து இப்படி லிங்க் ஆகிட்டாரு, எத்தனை நடிகர்லாம் நயன்தாரா பின்னாடி சுற்றுனாங்க அப்படின்னா. நயன்தாராலாம் வந்து நயன்தாரா நான் பார்த்த வரையும் விசாரித்த வரையுமே வந்து ரொம்ப நல்ல மனசு உள்ள நடிகை. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு ஹெல்பிங் மைண்டோடு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சுயம்பாக வந்தவங்க முக்கியமாக. அதுதாங்க ஒரு சினிமாவில் வந்து எவ்வளோ இன்னல்கள் துண்ணல்கள்லாம் பட்டு மேலே வந்து இன்றைக்கி நம்பர் ஒன் இடத்துல அஞ்சு கோடி பத்து கோடி சம்பளம் வாங்குற இடத்துல அவங்க இருக்காங்கன்னா, அதுவும் இருக்கிற நடிகைகளே அவர் அதிகமான சம்பளம், அதிகமான சூப்பர் ஸ்டார் பட்டம் அவங்களுக்கு தான் கிடச்சிது. அந்தளவுக்கு இன்றைக்கும் ரசிகர்கள் கூட்டம் அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ எப்படி இப்போ சாய் பல்லவி வந்தால் சாய் பல்லவி சாய் பல்லவின்னு உருகுறாங்களோ அந்த மாதிரி நயன்தாரா வந்தால் நயன்தாராக்குன்னு பெரிய கூட்டமே இருக்குது. அப்படியேப்பட்ட நயன்தாராவை தனுஷ் இவ்வளோ வஞ்சம் எண்ணத்தோட வஞ்சனம் இப்போ ரெண்டு வருஷமாக அழுக்கடிச்சிருக்காரு, இழுக்கடிச்சிருக்காரு, மனுஷன் நயன்தாரா மனுஷன் நோக அடிச்சிருக்காருன்னு பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த அளவுக்கு நயன்தாரா வேதனைப்படுத்திருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் உண்மையாக சொல்லப்போனால் தனுஷு நயன்தாரா உள்ள முன் விரோதம் தான் காரணமாக இருக்கும். ஏன்னா அது அப்பட்டமாக தெரியுது. நயன்தாரா ஸ்டேட்மெண்ட்டில் படிச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபுல்லாக பரவிட்டு இருக்க நேரம் நமக்கே கொலை வரியில் இருந்திருக்காரு தனுஷு நயன்தாரா மேலே. என்னென்னா அந்த ஒரு ஏங்க நயன்தாரா கல்யாணம் கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய தொடக்கி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பெரிய இருபத்தஞ்சி கோடிக்கு வந்து முதலே பேசி நான் வந்து ஃபுல் கவரேஜ் பண்ணுறேன்னு நான் பேசியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற பாலிவுட், ஹாலிவுட், கோலிவுட் எல்லா நடிகர்களும் நயன்தாரா கல்யாணத்துக்கு வந்தாங்க. நயன்தாரா விக்னேஷ் கல்யாணத்துக்கு வந்தாங்க. நம்மளும் நிறைய பார்த்தோம். ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தார், ஷாருக் கான் வந்தார், ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. சரி, இதெல்லாம் நம்ம நேரில் பார்க்க முடியல. ஏன்னா எந்த டிவி உரிமையும் கொடுக்கல அவங்க, ஒன்லி நெட்ஃப்ளிக்ஸ் தான் கொடுத்தாங்க. இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி ஓகே, அந்த கல்யாண செலவு அவங்க செலவெல்லாம் அது எப்படியாவது ஈடு கட்டிடலாம்னு சொல்லி தான் அதில் கொடுத்துருக்காங்க. அந்த நெட்ஃப்ளிக்ஸில் கொடுக்குறப்போ அந்த முதல் முதல் இவங்களுக்கு லவ் இதில் வச்சு நானும் ரவுடி படத்தில் தான். அந்த நானும் ரவுடி படத்தில் சாங் வந்து அதில் இந்த பேக்ரவுண்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தது, பேசுறது, சிரிக்கிறது, அவங்க லவ் பண்ணது, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படியெல்லாம் நடந்தது, அப்புறம் கல்யாணத்தில் நடந்து சில சா படம் பாடல்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பாட்டுக்கும் பாடல்களுக்கும் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் ஒவ்வொரு நயன்தாரா நடிச்ச எல்லா தயாரிப்பாளர்கிட்டையும் அந்த ரைட்ஸ் இருக்கும், பாட்டோட ரைட்ஸு. அவங்க எல்லா தயாரிப்பாளரும் கொடுத்துட்டாங்க. தனுஷ் மட்டும் ரெண்டு வருஷமாக கொடுக்காம இழுக்க வச்சிருக்காரு. அடேடப்பா சாமி, ஏங்க இளையராஜா தான் இப்படி பண்ணுறாருன்னா சரி, அவரும் சில பாட்டுக்கெல்லாம் விட்டுறாரு. இப்போ கூட பாருங்க, மஞ்சும்மல் பாய்ஸ் வந்தது விட்டுட்டார். அவங்க போனாங்க, ஒரு ஏதோ ஒரு பேசுனாங்க, ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா சந்தோஷம். ஆனால் தனுஷ் அமௌண்ட்டும் கேட்கல, ஆனால் அதுக்காக என்ஓசி லெட்டரும் கொடுக்கல. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இந்த நாங்களும் சரி என்ன நயன்தாரா கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைய தத்தெடுத்து சரி, குழந்தை தத்தெடுக்கல, ரெண்டு குழந்தை, கல்யாணம் ஆச்சு நயன்தாராவுக்கு, ரெண்டு குழந்தை. இப்படியெல்லாம் அவங்க அந்த குழந்தைங்களே பெரிய பசங்க பெரிய பசங்களாகிடுச்சு. இன்னும் அந்த இப்போ கல்யாண வீடியோ வரலையே நம்மளும் ஆதங்கம் இருந்தது. இப்போ சமீபத்தில் திடீர்னு வரப்போகுதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்தது. ஆனால் திடீர்னு பார்த்தா இன்றைக்கி அதுக்கு மறுபடியும் அவர் ஏதோ லீகல் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு தனுஷ். பொங்கிட்டாங்க போட்டு, உன்னுடைய எண்ணம் உன்னுடைய மனசு ஐயோ மோசமான மனசு. கிளைமேக்ஸில் சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு நீங்கள் இந்த அன்பு அன்பு செலுத்துங்க எல்லாரும் முடியும். லவ் லவ்வே இல்லாமல் போச்சு உலகத்தில், எல்லாமே ஒரு போராமை பூச்சியோடு அலையிறான் அப்படின்னு தனுஷ் நிறைய வீடியோ பேசியிருக்காரு இல்லையா? எங்கள் மைக்கத்தில் தான் அன்பு பாசம் பண்புன்னு பேசுவார். நயன்தாரா கடைசியில் சொல்லியிருக்காங்க அந்த வார்த்தையில், அப்பா அந்த லவ் கடவுளை உனக்கு ஒரு முறையாவது கொடுக்கட்டும்பா, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு இவ்வளோ கேவலமாக காரி துப்பியிருக்காங்க நான் தனுஷ். ஐயோ உண்மையிலே அந்த ஸ்டேட்மெண்ட் படிக்கிறப்போ ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு உண்மையிலேயே தனுஷ் இவ்வளோ மோசமானவரா, இவ்வளோ கெட்டவரா நமக்கு தோணுச்சு. ஏன்னா தனுஷ் மேலே அதுவும் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த ரசிகர்கள்லாம் கூட்டத்தெல்லாம் வச்சு நீங்கள் ஏமாற்றலாம், கடவுளை ஏமாற்ற முடியாது, நீங்கள்லாம் வந்து நல்லவன்ற பேரில் வந்து நடமாடும் ஒரு மோசமான ஆள் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டில். தனுஷ் இதெல்லாம் தேவையா? யோ பழைய காதல் பழைய இதெல்லாம் காரி துப்பி தூக்கி போட்டு நீங்கள் பாட்டுக்கு என்ன பாட்டை யூஸ் பண்ணிக்கப்பா நல்லா இருக்குப்பான்னு வாழ்த்தி விட்டுருந்தா நீ எல்லாம் ஒரு மகானாக இருந்திருப்ப. இவ்வளோ உள்ளுக்குள்ளே வஞ்சனை வச்சுன்னு அந்த பொண்ணை பழி வாங்கியிருக்கே, நியாயமா இது? பாவம்பா நயன்தாரா. அதெல்லாம் நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் படிக்கிறப்ப நமக்கே ஒரு பொங்குது. இவ்வளோ ஒரு சா ஒரு சாதாரண ஒரு பாட்டுக்கு அந்த பாட்டு வரைக்கும் நீ பத்து கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டிருக்க. ஆ பத்து கோடி அதில் வாங்குற இருபத்தஞ்சில் பங்கு இருப்பா. நீ கல்யாணம் பண்ணுறியோ பள்ளியோ எனக்கு பங்கு கொடுன்னு கேட்டிருக்க. ஆ என்னை விட்டுட்டு நீ போனதில்ல, உனக்கு பங்கு தான் கிடைக்கும் உனக்கு. ஆ நொங்கு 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 வச்சிருக்க நயன்தாரா. பாவம் பாவம் இல்லை நயன்தாரா. ஆ நயன்தாரா பெக வீடியோ வரதா இருந்தது, அது எல்லாமே கெடுத்து குட்டீஸ்வரியாக வந்து இப்போதைக்கு ரெண்டு வருஷமாக வராத ஒரே காரணம் யாருன்னா தனுஷ் தான். ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதை உங்களுக்கு இவ்வளோ நேரம் பேசிட்டோம். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவார். முதல்ல அவர் எண்ணம் போல் நடந்துக்கிட்டோம்பா, எண்ணம் போல் வாழ்க்கை தான் அவருக்கும் இருக்குது. பார்த்தீங்களா? என்னதான் பணம் இருந்தாலும் புகழ் இருந்தாலும் ஒரு கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ முடியுதா? பொண்டாட்டி புள்ளியோட சந்தோஷமாக சாப்பிட முடியுதா? சந்தோஷமாக தூங்க முடியுதா? இப்போ நயன்தாரா போகிற பொண்டாட்டி புள்ளியோட ஜாலியாக இருக்காங்க, புருஷனோட ஜாலியாக இருக்காங்க. எவ்வளோ வீடியோ அந்யோன்யமாக எவ்வளோ வீடியோஸ் வருது. அதான் அவங்க எண்ணம் போல் வாழ்க்கை அவங்களுக்கு நல்லா இருக்குது. உனக்கு எண்ணம் போல் வாழ்க்கை எப்படிப்பா இருக்குது? தனுஷ் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள்லாம் வந்து மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கணும். இப்போது அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்து தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. இவ்வளோ நாளாக வந்து யார் யார் மூலியமாக கூட பேசியிருப்பாங்க, அவங்களே டேரெக்டாக பேசியிருப்பாங்க, நீ பேசியிருக்க மாட்டேன் என்னென்னு அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனால் இன்றைக்கி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்க? இந்த மாதிரி என்னுடைய ரெண்டு வருஷமுடைய இந்த கல்யாண வீடியோவை தடுக்கிறாரு, ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாரு, நாங்களும் எத்தனையோ முறை பின்னாடி இப்படியெல்லாம் பேசுகிறாரு, நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த ஒரு சாதாரண நான் முதல் முதல் என் என் இயக்குனர் வந்து என் என் கணவர் டைரக்ட் பண்ண ஒரு படம், நான் நடித்த ஒரு படம், அதுலேருந்து ஒரு சின்ன சாங் எடுத்து யூஸ் பண்ணுறோம். அதோட லிரிக் அந்த அதான் அந்த அதனுடைய காப்பிரைட்ஸ் வந்து என்ஓசி கேட்குறோம். சரி ஓகே, அது கேட்டவுடனே இந்தப்பா கொடு, பெருந்தன்மையாக கொடுத்துக்கலாம் இல்லையா, சரி ஓகேங்க, அது மியூசிக் டைரக்டர் எவ்வளோ சம்பளம் கொடுத்தீங்க, அந்த சம்பளம் கொடுங்க அப்படின்னு கொடுத்துக்கலாம். பத்து கோடி அந்த டைமில் அந்த படத்தோட பட்ஜெட்டே பத்து கோடி தான் இருக்கும். அந்த பத்து கோடி பட்ஜெட்டுக்கு அப்பா சாமி. ஆனால் உண்மையிலேயே தனுஷோட முகத்திரையை நயன்தாரா இந்த அளவுக்கு கிழிச்சுது, இதுதான் ஃபஸ்ட் டைம். இது மாதிரி தான் எல்லாம் முன்னுக்கு வரும். தயவு செஞ்சு அவங்க முகத்திரையை கிழிங்க. இந்த நடிகர்ன்ற போர்வையில் இவங்க பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. நம்ம நேரில் நே அப்படியே ஹீரோவாக நடிக்குது, நாலு பேருக்கு நல்லது பண்ணுன்னு, தம்பி அண்ணன் தம்பிகளுக்கு நல்லது பண்ணுறது, ஊர் உலகத்துக்கு நல்லது பண்ணுறது, இப்படி மக்களை ஏமாற்றி மக்கள் பாவம் இரநூறுவா இரநூறுவா கொடுத்த டிக்கெட்டை பார்த்து அவன் காசில் கோடி கோடியாக சம்பாதிக்குது. அந்த ரசிகர்களையும் கண்டுக்கிறது கிடையாது, கூட நடிக்கிற இந்த மாதிரி நடிகர்களையும் கண்டுக்கிறது கிடையாது. கேட்டால் முன் விரோதம், பழைய விரோதம், அந்த விரோதம், இந்த விரோதம், உள்ளுக்குள்ளே வச்சுன்னு வஞ்சனம் பண்ணுறது. தனுஷ் இனிமேலாவது திருந்துப்பா, தயவு செஞ்சு. நயன்தாராக்கு முதல்ல என்ஓசி கொடுத்து தொலைப்பா. அந்த வீடியோ நாங்களும் கல்யாண வீடியோ அவளோடு இருக்கோம் இப்போ கல்யாணம் பார்க்கறதுக்கு. நயன்தாரா கல்யாணம் நடந்து ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, இன்னும் அந்த வீடியோ பார்க்காத நீ இந்த மாதிரி சதி பண்ணுறேன்னா சரி, இதுக்கு மேலே ஏதாவது ஊர் வெள்ளை உன்னுடைய என்ன வண்டவாளம் தண்டவாளம் தெரிஞ்சு போச்சு, பாப்பா இதுக்கு மேலே நடக்குது.